அண்ணாமலை அவர் என்ன பண்ணாரு, ஒரு காரோட போட்டோ காமிச்சாரு. வால்வோ காரோட, அது ஒன்றரை கோடி கிட்ட ஒன்னே கால் கோடி கிட்ட. இந்த கார்ல தான் நீங்க வந்திருக்கீங்க தெரியுமான்னு கேட்டா, நான் எந்த கார்ல வரும்னு எனக்கு தெரியாதுன்னாரு. அடுத்த வார்த்தை தப்பா சொல்றீங்க, நாலஞ்சு கார்ல வந்திருக்கேன் நானு சைதாப்பேட்டை கோர்ட்டுக்கு. அப்போ ஒரு கார் தெரியும், இது வால்வோ இது பென்ஸ்ன்னு தெரியும். அப்ப எதுக்கு அங்க மாத்தி சொன்னாரு? இவர் ஒரு ஐபிஎஸ் ஆபீசர், வெறும் ஐபிஎஸ் ஆபீசர் இல்ல, ஐஐஎம்ல படிச்சவர். அவரோட அறிவு எப்படின்னு நம்ம தமிழ்நாட்டுக்கே தெரியும். அவர் எப்படி டேட்டா பேசுவார். இவர்கிட்ட போய் பேசலாமா? அவர் எடுத்து வச்சுக்கிட்டு என்ன பண்ணாரு, கரெக்டா கேட்டேன்னு மாட்டிக்கிட்டார். அந்த கம்பெனி யாருக்குமே தெரியல. இல்ல இல்ல அண்ணாமலை அவர்கள் காமிக்கிறாரு, இதான் உங்க உங்க பையனோட பாலு ராஜ்குமார் யார் தெரியுமா? ஆமா என் பையன், அவர் தான் உங்க ஓனரா? எனக்கு தெரியாது. எவ்வளவு சொத்து இருக்குன்னு பாருங்க, எனக்கு தெரியாது. அப்ப இந்த அவர் சன்னு வந்து அவருக்கு கொடுத்துருக்க ஆறரை கோடியே தெரியாதுன்னா அப்படி வச்சுப்போம், தெரியாம உண்மையே தெரியாம இருந்தா வச்சுங்க, இப்ப எவ்வளவு மிதமிஞ்சிய பணம் இருக்கும். அவர் அண்ணாமலை அவர்களை பத்தி இவ்வளவு பேசுற நீங்க அண்ணாமலை எதுக்கு நீங்க த தலைவர் பதவி விட்டு எடுத்தாங்க தெரியுமா? நான் சொல்லட்டுமா? உங்க உங்க தெரிஞ்சவங்க பேரு வீட்டுல, சொந்தக்காரங்க வீட்டுல சிபிஐ ரைடு நடந்தது, நீங்க ஒரு நாலரை கோடி ரூபாய்க்கு சொத்து வாங்கியிருக்கீங்கன்னு சொத்தோட சேல்ரி கொண்டு வந்திருக்காங்க. எனக்கு உண்மையே புரியல, இது அங்க எப்படி சொல்ல முடியும்னு தெரியல. இப்ப காங்கிரஸ்காரங்க இப்ப திமுக கூட போறதுக்கு மனசே இல்லை. அதை மீறி அவங்க தான் முடிவெடுத்தாங்க வச்சுங்களேன். சோனியா காந்தி ராகுல் ராகுல் காந்தி முடிவெடுத்தாங்கன்னா தொண்டர்கள் மத்தியில அது ரெண்டா பிரிஞ்சு கட்சியே பிரியும் பிரியறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஆனா செல்வ பெருந்தகை தொடர்ந்து திமுகவோட தான் கூட்டணி, திமுகவோட தான் கூட்டணின்னு சொல்றாரு சார்.
செல்வ பெருந்தகை தலைவர்ன்ற முதல்வர் சொல்றாரு, ஆனா தொண்டர்கள் அங்க இருக்க அம்மை எம்பிக்கள் எல்லாருமே வேண்டாம்னு சொல்றாங்க.
செந்தில் பாலாஜி அவர்கள் அண்ணாமலை வந்து மன்னிப்பு கேட்கணும், அதாவது தயாநிதி மாறன் கோயம்புத்தூர்காரங்களாம் கெட்டவங்க அப்படின்னு சொன்ன அந்த கருத்துக்கு அந்த கருத்தை திரும்ப பெற்று மன்னிப்பு கேட்கணும்னு ஒரு ட்வீட் போட்டிருக்காரு.
கோயம்புத்தூர்காரங்க பக்கத்து ஊர்க்காரங்களை வாழ விட மாட்டாங்கன்னு சொல்றது வந்து ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் சொல்றது சரி. இப்படி சொன்னது தப்புன்னு எங்க அண்ணாமலை அவர் சொன்னாருன்னா மன்னிப்பு கேட்கணுமா?
Thamarai TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் தமிழக பாஜகவினுடைய வழக்கறிஞர் பிரிவு தலைவர் திரு குமரகுரு அவர்களோடு உரையாட இருக்கிறோம். சார் வணக்கம்.
வணக்கம்.
ரெண்டு நாட்களுக்கு முன்பு அண்ணாமலை அவர்கள் நீதிமன்றத்தில் கலந்துகிட்டு அவர் நடத்திய அந்த குறுக்கு விசாரணை ரொம்ப பரபரப்பா பேசப்பட்டது. ஆனால் இன்னொரு பக்கம் திமுகவினுடைய உடன்பிறப்புகள் என்ன சொல்றாங்கன்னா, அண்ணாமலை தன்னை விளம்பரப்படுத்திக்கிறதுக்கான ஒரு ஸ்டெண்ட்ல இதுவும் ஒண்ணு, மற்றபடி இந்த அவதூறு வழக்கெல்லாம் நிக்க போறதே கிடையாது, இது ஆட்டோமேட்டிக்கா தள்ளி தள்ளுபடி ஆயிரும் இப்படி சொல்றாங்க. எப்படி பார்க்குறீங்க சார்?
டிஎம்கே ஃபைல்ஸ்னு அண்ணாமலை அவர்கள் ஒரு ஃபைல்ஸ் சொல்லும் போது டிஆர் பாலு அவர்கள் என்ன சொன்னாருன்னா, இது என்னமோ புதுசாக ஏதோ சொல்ல போறீங்கன்னு நினச்சி பார்த்தா ஏற்கனவே என்கிட்ட இருக்கிற சொத்தை பற்றி சொல்றீங்க, இதே என்கிட்ட ஏற்கனவே இருக்குதே, அதெல்லாம் உங்களுக்கு சொல்றது, இன்கம் டேக்ஸில் கொடுத்துட்டோமே அப்படின்னு சொன்னார்.
ஒரு விஷயம் என்னன்னா, இன்கம் டேக்ஸ்ல கொடுத்ததுனாலேயே எல்லாமே சரியாயிடாது. இன்கம் டேக்ஸ்ல கொடுக்காம இருக்கிறது எல்லாமே கரெக்டும் இருக்காது. இதுதான் வந்து அரசியல் இருக்கிறவங்களுக்கு. நான் எல்லாம் அக்கௌண்ட் பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னாலே எல்லாமே உங்களுக்கு கரெக்டுன்னு சுப்ரீம் கோர்ட் பல தடவை சொல்லியிருக்கு. ஒரு விஷயத்தை அக்கௌண்ட் பண்ணிட்டேன்றதுனாலேயே அதுல சோர்ஸை கேட்கக்கூடாது அப்படி கிடையாது. நான் இன்னைக்கு ஒரு கோடி ரூபாய் என்னோட என்னோட வழக்கறிஞர் தொழில நான் சம்பாதிச்சேன்னு சொல்லி அதுக்கு உண்டான டேக்ஸ் கட்டிட்டேன்னா இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் அதோட நிறுத்திடும், அதுக்கு மேலே போக மாட்டாங்க. ஆனா அந்த ஒரு கோடின்றது உண்மையிலேயே நான் வந்து வழக்கு நடத்தி வாங்கினேன்னா, இல்லைன்னா வேற ஏதாவது தவறான செயலுக்காக வாங்கினேன்றது இன்கம் டேக்ஸ் பார்க்க மாட்டாங்க. அது வேற ஒரு டிபார்ட்மெண்ட் தான் பார்க்கும். நான் அரசு ஊழியராக இருந்து இப்போ நான் வந்து ஒரு ஸ்டாண்ட் ஒரு ஸ்டாண்டிங் கவுன்சிலராக இருக்கேன், சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்டாண்டிங் கவுன்சிலராக இருந்துட்டு நான் கவர்மெண்ட் சர்வெண்ட். இப்போ இப்போ நான் ஏதாவது ஒரு வேற விஷயத்துக்காக ஒரு வேற ஒருத்தருக்கு ஃபேவர் பண்றதுக்காக நான் வாங்கியிருந்தேன்னா அது தப்பான பணம், அது வந்து இதுல வரும், கரப்ஷன் ஆக்ட்ல வரும். இல்லை நான் வெறும் வக்கீல், நான் எந்த விதமான தப்பும் பண்ணல, நான் ஒரு கோடி சம்பாரிச்சேன்னு இன்கம் டேக்ஸ் ப்ரூவ் பண்ணிட்டேன்னா டேக்ஸ் மட்டும் கட்டினா போதும்.
திமுகவினர் இப்பயும் என்ன சொல்றாங்கன்னா, அண்ணாமலைட்ட எந்த ஆதாரமுமே கிடையாது, அவரா போட்டு வாங்குறாரு, அவரா சும்மா பத்து கப்பல்னு சொன்னாரு, அழகிரி மேடையில பேசுனதெல்லாம் வச்சுக்கிட்டு போய் கிராஸ் பண்றாரு, இப்படிலாம் கேட்கறாங்க. அது உண்மையா சார்?
அந்த குறுக்கு விசாரணை முழுக்க படிக்கலன்னு அர்த்தம். இவங்கெல்லாம் எப்படின்னா இந்த தெருமுனையில நின்றுக்கிட்டு நான் கேட்கிறேன் அமெரிக்க ஜனாதிபதி அது மாதிரி பேசுங்க பதில் சொல்ல முடியாது. படிச்சவங்களா இருந்தா அன்னைக்கு நடந்த கிராஸ் எக்ஸாமினேஷன் பேப்பர் இருக்கு, அந்த எவிடன்ஸ் ஃபுல்லா படிக்க சொல்லுங்க. அதுல எவ்வளவு எக்ஸ்போஸ் ஆனாரு அதான் சொல்ல வந்தேன். என்னன்னா இன்கம் டேக்ஸ் நான் கணக்கு காமிச்சிட்டேன் அப்படிங்கறதுனால தப்பிச்சிட முடியாது. அதுல பாத்தீங்கன்னா பல விஷயங்கள்ல இந்த ரெண்டு கப்பல் பத்து கப்பல் வாங்கினதா வந்து மு க அழகிரி சொல்றாருன்னு கேட்டதுக்கு அது பொய், அறவே கட்டுத்தனமா பேசியிருக்காரு, அது பொய், ரெண்டு கப்பல் தான் வாங்கியிருக்கேன் அப்படின்னாரு. அந்த ரெண்டு கப்பலும் எனக்கு சொந்தமானது அல்ல அப்படின்னாரு. அப்ப யாருக்கு சொந்தமானது? ஒரு நிறுவனத்துக்கு சொந்தமானதுன்னாரு. அந்த நிறுவனம் யாரோடதுன்னு கேட்டா என் குடும்பம் நடத்தும் நிறுவனம்னாரு. புரியுதா? டெக்னிக்கலா நீங்க தப்பிச்சுக்கலாம், இன்கம் டேக்ஸ் தப்பிச்சுக்கலாம் நீங்க. ஆனா மக்கள் மத்தியில் இருக்குல்ல, டிஆர் பாலுவோட ஃபேமிலிக்கு ரெண்டு கப்பல் வாங்கக்கூடிய சக்தி எப்படி வந்தது? அதான ஒரு பாமரன் யோசிப்பாங்க.
ஆனா அவர் கடந்த காலத்துல ஒரு லாரி கிளீனரா இருந்தாரு, இப்படிலாம் சொல்றது அவரை ரொம்ப அவதூறா பேசுறதுன்னு சொல்றாங்களே.
இல்ல இல்ல நீங்க வந்து எப்படி சோர்ஸ் வந்ததுன்றதை வந்து சொல்ல வேண்டிய அவசியம் உங்களுக்கு உண்டு. அதான் சொல்றேன், நாங்க அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்றாருன்னா, நீங்க எப்படி சம்பாதிச்சீங்கன்னா, இது ஒரு உதாரணம் சொல்றேன், அவர் எப்படிலாம் ஏமாத்துவாருன்னு. பத்து கம்பெனி இப்ப கப்பல்னு சொன்னது இல்ல இல்ல ரெண்டுன்னு, ரெண்டு என்னோடன்னு சொன்னோம்ல, அந்த ரெண்டும் என்னோடது அல்ல. அப்ப யாருது? ஒரு கம்பெனில ரெண்டு கப்பல் கப்பல் இருக்கு, அந்த கம்பெனி யாருது? என்னோடது இல்ல, என் குடும்பத்துது. இந்த கனிமொழி சொல்லுவாங்க தெரியுங்களா, திமுக நடத்தும் ஆலைகளை மூடி விடுவோம். அப்புறம் தமிழ் பிரசனம் சொல்லுவாரு, நேரடியாக நடத்தணுமா? என்னுடைய மகன் என்னுடைய ம மருமகன் நடத்துறது நான் எப்படி மூட முடியும்? லீகலா கேட்டா கரெக்ட். இப்ப நான் சொல்றது என் பையன் கேட்கணும் அவசியம் இல்லை. ஆனா பொதுமக்கள் மத்தியில நான் தான் ஆலை நடத்துறேன். நீங்க அங்க போயிட்டு நான் ஒரு என்டிட்டி, என் பையன் ஒரு லீகலி டிஃப்ரெண்ட் என்டிட்டி, இதெல்லாம் மக்களுக்கு புரியாது. நான் வந்து மந்திரி ஆனதுக்கு அப்புறம் என்னுடைய ஃபேமிலியில அவங்க பேர்ல ஒரு மது ஆலை நடத்துறேன் அப்படின்னா நான் தான் நடத்துனேன். நான் இல்லாம பணம் வந்துருமா உங்களுக்கு?
இதெல்லாம் சொல்லுவாங்க எல்லாருமே. இதை இப்படி பேசும்போது என்ன பண்ணாரு, என் மக என்னோட ஃபேமிலிக்கு சொந்தமானதுன்னு அது ரெண்டு கப்பல் எங்களுக்கு இருக்கு அப்படின்னாரு. அப்புறம் மன்மோகன் சிங் உங்களுக்கு எதனால ரெண்டாயிரத்தி ஒன்பதுல கொடுக்காததுக்கு காரணம் மு க அழகிரியும் வந்து சுப்பிரமணிய சாமி சொன்ன காரணம் தானான்னு கேட்டா அது மன்மோகன் சிங் தான் கேட்கணும் அப்படின்னு கேட்கிறாரு. ஆனா அண்ணாமலை அவர்களை மாத்துனது மட்டும் அவர் மேல குற்றச்சாட்டான மாத்தினான்றாங்க. அதை வந்து யார்கிட்ட கேட்கணும்? அண்ணாமலை அவர்கள் மாத்தினதானு கேட்கணும். இது மாதிரி ஒரே குளறுபடி. கடைசியில் எங்க அவர் ரொம்ப நீட்டா எங்க மாட்டினாருன்னா, நீங்க வந்து வேட்புமனு தாக்கல்ல வந்து சொல்லியிருக்கீங்க உங்க மனைவிக்கு வந்து ஆறு கோடி அறுபது லட்சம் கடன் கொடுத்துருக்காங்க, வாங்கியிருக்காரு, உங்க பேர்ல ஒரு ஒன்றரை கோடி கடன் இருக்கு அப்படின்னு காமிச்சிருக்கீங்க. ஆமா கடன் இருக்குன்னாரு. அந்த கடன் கொடுத்த நிறுவனம் யாருன்னு தெரியுமான்னு கேட்டா எனக்கு அதெல்லாம் தெரியாது அப்படின்னாங்க. அப்ப என்ன இவர் என்ன சொன்னாரு, ட்ரையோன் இம்பாக்ட்ஸ்ன்னு ஒரு கம்பெனி, அந்த கம்பெனி வந்து கொடுத்துருக்குன்னு தெரியுமா? என்ன கொடுத்துருக்கலாம். அந்த கம்பெனி யாருதுன்னு கேட்டாங்க. அது எனக்கு தெரியாது அப்படின்ட்டாரு. நான் சொல்லட்டுமா யாருதுன்னு கேட்டாரு. யாரு சொல்லுங்கன்னு. பாலு ராஜ்குமார்னு ஒருத்தர் இருக்காரு, யாருன்னு? என் மகன் அப்படின்றாரு. அவர் நடத்துகிற ப்ரொப்ரைட்டர்ஷிப் கம்பெனி, பார்ட்னர்ஷிப்லாம் இல்லை, ப்ரொப்ரைட்டர், அவர் தான் முழு ஓனர். அது எனக்கு தெரியாது அப்படின்னு, இது அது எனக்கு தெரியாதுன்ட்டாரு. அந்த கம்பெனி என்ன தொழில் செய்தான்னு தெரிய தெரியாதுன்னாரு. சரி, அந்த கம்பெனிக்கு ஜிஎஸ்டி ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்தாங்க, அதை ரத்து பண்ணிருக்காங்க தெரியுமா? அதை பத்தி எனக்கு தெரியாது அப்படின்னாரு. அப்ப அவங்க எப்படிங்க கடன் கொடுத்தாங்க? அப்பா எலெக்ஷன் நிக்கிறாரு, பாவம் கஷ்டப்படுறாருன்னு பையன் கொடுத்துருக்கலாம். இதை புரியுதா உங்களுக்கு? முதல்ல இல்லைன்னாரு. ஒரு ஆறரை கோடி கடனை நீங்க போய் நாளைக்கு ரோட்ல ஏதாவது ஒரு கம்பெனில, ஒரு பினான்ஸ் கம்பெனில போய் பைக் வாங்குற ஐம்பதாயிரம் கேட்டு பாருங்க, உங்க பரம்பரையை எடுத்துருவாங்க. நீங்க எங்க எங்க இருந்தீங்க, என்ன தொழில் செஞ்சீங்கன்னு. ஒரு ஆ ஒரு கம்பெனி வந்து ஆறரை கோடி கம் கடன் கொடுக்குதா, அம்மாவுக்கு ஒன்றரை கோடி கொடுக்குதான். அந்த கம்பெனி யாருன்னு இவருக்கு தெரியல. யோசிச்சு பாருங்க. எனக்கு ஒருத்தன் கம்பெனி ஒருத்தன் பணம் கொடுக்குறான்னா நான் சைன் போட மாட்டேன். அதான் சொல்றது, ரொம்ப புத்திசாலித்தனமா அறிவாளிட்ட மோதக்கூடாது. நீங்க அரசியல்வாதி, நீங்க அங்கே நின்னுடணும். இந்த இந்த அவதூறு வழக்குன்றது டபுள் எட்ஜ் வெப்பன். அவசரப்பட்டு நீங்க வீசிடக்கூடாது, உங்க மேலே தாக்கம். அதுவும் யாரு போடுறாங்கன்னு பார்க்கணும். ஒரு சாமானியமான அரசியல் இருக்கிறவர் போட்டாருன்னா அவருக்கு ஒரு வக்கீல் இருப்பாரு, இவருக்கு ஒரு வக்கீல் இருப்பார், ரெண்டு பேரும் சார்ந்து போட்டுப்பாங்க. இவர் ஒரு ஐபிஎஸ் ஆபீசர், வெறும் ஐபிஎஸ் ஆபீசர் இல்ல, ஐஐஎம்ல படிச்சவர், மேனேஜ்மெண்ட்ல படிச்சவர். அவரோட அறிவு எப்படின்னு நம்ம தமிழ்நாட்டுக்கே தெரியும். அவர் எப்படி டேட்டா பேசுவார். இவர்கிட்ட போய் பேசலாமா? அவர் எடுத்து வச்சுக்கிட்டு என்ன பண்ணாரு, கரெக்டா கேட்டேன்னு மாட்டிக்கிட்டார்.
இப்ப இதற்கு முன்னாடி ஜெயலலிதா அவர்களும் டி ஆர் பாலு மேல இதே மாதிரியான குற்றச்சாட்டுகளை வரிசையா சொல்லியிருக்கிறாங்க. அழகிரி மற்ற எதிர்கட்சி தலைவர்கள்லாம் பேசியிருக்கிறாங்க. ஆனா அவங்களெல்லாம் விட்டுட்டு அண்ணாமலை மீது மட்டும் அவதூறு வழக்குன்னு எந்த அந்த அந்த துணிச்சல் எப்படி அவருக்கு வந்துச்சு?
துணிச்சல்லாம் சுத்தி இருக்கவங்க எல்லாம் வந்து என்னென்ன நீங்க எவ்வளவு பெரிய ஆளு, அவர் நேத்து வந்தவர் அரசியலுக்கு, அவர் வயசு என்ன உங்க வயசு என்ன பாக்கலானு சொல்லிட்டு இந்த ரொம்ப எவ்வளவு நான் சொல்றது, நான் இது நான் மக்கள்கிட்ட சொல்றேன், உங்களுக்கு சிரிப்பு வருது இல்லை. இப்ப நாங்க கோர்ட்ல இருந்தோம், எங்களுக்கு எப்படி சிரிப்பு வந்திருக்கோம்? அந்த கம்பெனி யாருக்குமே தெரியல. இல்ல இல்ல அண்ணாமலை அவர்கள் காமிக்கிறாரு, இதான் உங்க உங்க பையனோட பாலு ராஜ்குமார் யார் தெரியுமா? ஆமா என் பையன், அவர் தான் உங்க ஓனரா? எனக்கு தெரியாது. அப்போ எவ்வளவு சொத்து இருக்குன்னு பாருங்க, எனக்கு தெரியாது. அப்ப இந்த அவர் சன்னு வந்து அவருக்கு கொடுத்துருக்க ஆறரை கோடியே தெரியாதுன்னா அப்படி வச்சுப்போம், தெரியாம உண்மையே தெரியாம இருந்தா வச்சுங்க. இப்ப எவ்வளவு மிதமிஞ்சிய பணம் இருக்கும் என் அக்கௌண்ட்ல. யாரோ ஆறரை கோடி போடுறது கூட தெரிஞ்சுக்க முடியாத அளவுக்கு நான் இருக்கேன்னா அப்ப எனக்கு எவ்வளவு பணம் வரும்? அப்பவும் தப்பு. தெரிஞ்சு சொன்னீங்கன்னா பொய், கோர்ட்ல போய் சொல்றீங்கன்னு அர்த்தம். நான் சொன்ன உடனே இருக்கலாம், அது எனக்கு எப்படி தெரியும். அவங்க அவங்க மேல குற்றச்சாட்டு எந்த தொழிலும் செய்யாமல், இந்த ட்ரையன் இம்பாக்ட்ஸ்ன்றது கம்பெனி எந்த தொழிலும் செய்யாமல் எப்படி ஆறரை கோடி சம்பாதிச்சுங்கிற அதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க அப்படின்னாரு. இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக்னா மக்களுக்கு ரொம்ப ஜா ரொம்ப என்ஜாய் பண்ணி சொல்றது என்னன்னா, அண்ணாமலை அவர் என்ன பண்ணாரு, ஒரு காரோட போட்டோ காமிச்சார். வால்வோ காரோட, அது ஒன்றரை கோடி கிட்ட ஒன்னே கால் கோடி கிட்ட. இந்த கார்ல தான் நீங்க வந்திருக்கீங்க தெரியுமான்னு கேட்டா, பாரு நான் எந்த கார்ல வரும்னு எனக்கு தெரியாதுன்னாரு. இல்ல இல்ல இந்த கார்ல வருவீங்க, நீங்க எந்த கார்ல வருவோம் உங்களுக்கு தெரியாதான்னு கேட்டதுக்கு, சார் நான் வந்து நிப்பேன், ஒரு கார் வந்து இருக்கு, நான் கார் ஏறி போவேன் தவிர அந்த கார் என்ன மேக்கு, யார் ஓட்டுற, இதெல்லாம் என் வேலை கிடையாது அப்படின்னாரு. அப்ப எத்தனை கார்ல நீங்க எத்தனை காரோட நான் போவேன், அது எத்தனை கார் யாருக்கே தெரியாது, என்ன என்கிட்ட ஒரு கார் இல்லைன்னு. உங்களுக்கு சொந்தமான, எனக்கு சொந்தமா யாருமே இல்லைன்ட்டாரு. அபிடேவிட்லயும் போட்டுக்காரு, ஒரே டிராக்டர் இருக்குது, மினி டிராக்டர் அவர் பேர்ல. ஆனா எந்த கார்ல வந்து நிப்பன்னு தெரியாது, ஏறி போவோன்னு தெரியாது. மக்கள் பார்க்கணும். ஒரு ஒரு ஆள் வந்து வந்து நிப்பாரா, இதே அவர் மந்திரியா இருந்தா தப்பா நினைக்க மாட்டோம். ஏன்னா மந்திரியோட புரோட்டோகால் வேற. மந்திரி வந்து எந்த கார்ல ஏறுறோம், எந்த டிபார்ட்மெண்ட் வந்து மந்திரி பார்க்க வேண்டியது இல்லை. அவர் வந்து ஏர்போர்ட்ல நிப்பாரு, ஒரு கார் வரும், போலீஸ் இருப்பாங்க, அவர் ஏறி வந்துருவாரு, அவருக்கு தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா இண்டிவிஜுவல் ஒரு எம்பி எத்தனை கார் வருது கூட எனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு எந்த கார்ல ஏறி வருவோம்னு சும்மா சொல்லிட்டாரு. சொல்லிட்டு அடுத்த வார்த்தையே, சார் உங்க போட்டோகிராஃபர் நல்லா எடுக்க சொல்லுங்க, நான் இது மாதிரி நாலஞ்சு கார்ல வந்திருக்கிறேன் இந்த கோர்ட்டுக்கு, உங்க போட்டோகிராஃபர் ஒரே ஒரு கார் தான் எடுத்திருக்காரு, நல்ல போட்டோகிராஃபரை கூப்பிட்டு வந்து நையாண்டி பண்றாராம். முதல்ல என்ன சொன்னாரு, எந்த கார்ல வரும்னு எனக்கே தெரியாதுன்னாரு. அடுத்த வார்த்தை, தப்பா சொல்றீங்க, நாலஞ்சு கார்ல வந்திருக்கேன் நான் சைதாப்பேட்டை கோர்ட்டுக்கு, அப்போ ஒரு கார் தெரியும், இது வோல்வோ இது பென்ஸ்ன்னு தெரியும், அப்ப எதுக்கு அங்க மாத்தி சொன்னாரு? சொல்லிட்டு எனக்கு எந்த கார் எத்தனை கார் இருக்குன்னு தெரியாதுன்னு, கார் எந்த பேர்ல இருக்க தெரியுமான்னு இவர் எடுத்தாரு. அது இவர் தான் தெரியுமே, அதே வேலையை தானே இருக்காரு. எடுத்து கோல்டன் what கம்பெனின்னு ஒன்று இருக்கு, அது என்ன கம்பெனி தெரியுமா, வந்து சாராய ஆலை, திருத்திக் கொள்ளுங்கள், அது வந்து ரசாயன ஆலையினர். சரி ஆலை வச்சுக்கோங்க, அந்த ஆலைக்கு சொந்தமானது இருக்கலாம், அந்த ஆலை யாருது, என் குடும்பத்தில் உள்ளது அப்படின்னாரு. ஸோ குடும்பத்தினர் வச்சிருக்க ஆலையில ஒரு காரை வாங்கி, வால்வோ கார் வாங்கி அதுல வர்றாரு. அதுதான் சொல்லுவாங்க திமுக காரங்க மட்டும் ஊழல் பண்றதுல மாஸ்டர்ஸ்ன்னு. வேற யாரோ ஊழல் பண்ணா தன் பேர்ல போய் மாட்டிப்பாங்க. நேத்து தான் வந்து நேத்து தான் வந்து நேற்று வரைக்கும் ஒரு ஒண்ணு இல்லாம இருக்கும், திடீர்னு அரசியலுக்கு வருவாரு, ஆ- ஆர்வம் மிகுதியில ஒரு கோடி ரூபாய் காரை தன் பேர்ல வாங்கிடுவாரு, மாட்டிப்பாரு. இவங்க பாருங்க, ஒரு கம்பெனி ஆரம்பிச்சு அந்த கம்பெனில பசங்க எல்லாம் டைரக்டரா போட்டு இன்னொன்னு சொல்றாரு, அந்த கம்பெனி என்னோட இல்ல, எனக்கு அந்த கம்பெனி சம்பந்தம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சிறு ஷேர் வச்சிருக்கேன் அந்த கம்பெனின்றார். ஒரு கம்பெனில ஷேர் வச்சிருந்தீங்கன்னா நீங்க பங்குதாரர் தானே, பங்குதாரர் தானே, உங்களுக்கு தெரியாம இருக்குமா அது யாருன்னு? அந்த கம்பெனியை யாருன்னு தெரியாதுன்னு சொல்லுவீங்களா நீங்க? அது மாதிரி முன்னுக்கு பின் முரணா ரொம்ப கஷ்டப்பட்டு அன்னைக்கு பட்ட நல்ல நேரம் அன்னைக்கு டைம் ஆயிடுச்சுன்றதுனால அதுல பாதி எடுத்துட்டாரு. இன்னும் தொடர போகுது. ஏன்னா இவங்கெல்லாம் எப்படின்னா நல்லா நாணயமா கஷ்டப்பட்டு ஆடிட்டர்லாம் வச்சு பண்றவங்களுக்கே கஷ்டமா இருக்கு. இது என்ன ஆகுது, எங்க வருது, எப்படி போகுதுன்னு தெரியாம எத்தனை கம்பெனி இருக்குன்னு தெரியும். பதினெட்டு கம்பெனி என்கிட்ட இருக்குது, பன்னெண்டு கம்பெனி இருக்குன்னு அவரே சொல்றாரு. பன்னெண்டு கம்பெனி என்கிட்ட இருக்குது, எத்தனை கம்பெனி என் பசங்க பேர்ல இருக்குன்னு தெரியாதுன்றாரு. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாம் கொஞ்சம் நிதானமா அணுகி இருக்கணும்ன்றது என்னோட இது.
ஆனா அவர் பதிலுக்கு அண்ணாமலை மீதும் குற்றச்சாட்டு வச்சிருக்கிறாரு.
அது எந்த அளவுக்கு கரெக்ட்னு பாருங்க. அந்த ஒரு அண்ணாமலை அவர்கள் பெருந்தன்மையா அன்னைக்கு எடுத்துட்டு போயிட்டாரு. நான் அங்க இருந்து வச்சுங்களேன், நான் வேற மாதிரி தான் ரியாக்ட் பண்ணிருப்பேன். அவதூறு போட்டது நீங்க என் மேல, உங்க உங்க பேர் கெட்டுச்சு நான் சொன்னதுனாலும் சொல்லிட்டு போட்டீங்க. அங்க வந்து என்னை பத்தி அவர் பேசுறாரு, பேசக்கூடாதுல்ல. கோர்ட்ல என்ன கேஸ் நடக்குதோ அதுதானே பேசணும். அவர் அண்ணாமலை அவர்களை பத்தி இவ்வளவு பேசுற நீங்க அண்ணாமலை எதுக்கு நீங்க த தலைவர் பதவி விட்டு எடுத்தாங்க தெரியுமா? நான் சொல்லட்டுமா? உங்க உங்க தெரிஞ்சவங்க பேரு வீட்டுல, சொந்தக்காரங்க வீட்டுல சிபிஐ ரைடு நடந்தது, நீங்க ஒரு நாலரை கோடி ரூபாய்க்கு சொத்து வாங்கியிருக்கீங்கன்னு சொத்தோட சேல் டீட் கொண்டு வந்திருக்காங்க. எனக்கு உண்மையே புரியல, இது அங்க எப்படி சொல்ல முடியும்னு தெரியல. சேல் டீட் நீங்க எப்படி வாங்கினு தெரியுமா? இன்னொன்னு, ஒரு அண்ணா ஒரு அண்ணாமலை ரொம்ப பெருந்தன்மையா விட்டுட்டாரு. இப்ப நாங்கள இருந்தா விட்டுருக்க மாட்டோம். அவர் என்ன பண்றாரு, என்ன வேணா என்ன கேளுங்க, நான் பதில் சொல்றேன்றது கிளீன். அவரு என்கிட்ட ஒண்ணுமே இல்லைன்றதுக்கு நாலரை கோடி ரூபாய்க்கு ஒயிட்ல நீங்க கொடுத்து வாங்கியிருக்கீங்கன்னாரு. எங்களுக்கு சிரிப்பு வந்துருச்சு. நாலரை கோடி மதிப்புள்ள இடத்தை ஒரு கோடிக்கு வாங்கியிருந்தா அஃபென்ஸ். நாலரை கோடி மதிப்புள்ள இடத்தை நாலரை கோடிக்கு ஒயிட்ல வாங்கியிருக்கீங்கன்றது அஃபென்ஸ். அது அது ஏதோ ஒரு காரணம் இருக்கும்ல, காரணம் வாங்கியிருப்பாரு. அவர் என்ன பண்ணாரு, அப்படியா என் மனைவி எங்க படிச்சாங்க தெரியுமா, என் மனைவி எங்க ஐஐஎம் படிச்சாங்க தெரியுமா, எந்த கம்பெனி வேலை செஞ்சாங்க தெரியுமா, இன்னைக்கு அவங்க எங்க வேலை செய்யறாங்க தெரியுமா, அவங்க சம்பளம் தெரியுமான்னு கேட்டாரு. அதெல்லாம் எனக்கு தெரிய வேண்டிய அவசியம் இல்லைன்னாரு. அப்ப யாரு இவர் கேட்கிற கேள்விக்கு புட்டு புட்டு வைக்கிறாரு, என்னென்ன காரணம்னு சொல்றாரு அண்ணாமலை அவர்கள். அவர் சொல்றது பாருங்க, அதெல்லாம் எனக்கு தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இல்லை, எனக்கு ரெண்டு நாலரை கோடி சொத்து வாங்கினீங்க அவ்வளவுதான். இவர் எல்லாம் கிளீனா சொன்னார், எல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு இதை நான் பாத்துக்கிறேன், இப்படி நீங்க என் மேல குற்றச்சாட்டு சொன்னீங்கல்ல அப்படின்னு கிளீனா எங்க வேலை செய்யறாங்க, எவ்வளவு சம்பாதிக்கிறாங்கன்னு சொல்லிட்டாரு. உங்களுக்கு வாடகை வேற ஒருத்தர் ஏன் கட்டுறாங்க, எவ்வளவு சம்பாதிக்கிறவருன்னு கேட்டார். அடுத்த கேள்வி இவர் என்ன சொன்னாரு, வாடகை யார் கட்டுறாங்கன்னா மாநில தலைவர் ஆனதுக்கு அப்புறம் தான் சென்னைக்கே வந்தேன், எனக்கு வர வேண்டிய அவசியம் இல்லை, நான் ஊர்ல தான் இருந்தேன். சென்னையில நம்ம கட்சிக்கு சார்பாக வரும்போது கட்சி தானே கொடுக்கணும், இந்த நபர் வந்து என்னோட நண்பர்கள்லாம் கட்சி கொடுத்தாங்க, கட்சி எங்களுக்கு வந்து வாடகை கொடுத்துச்சுன்னு கிளியரா சொல்லிட்டாரு, எங்களுக்கு அது தேவையில்லைன்னு ஒரே வார்த்தையில முடிச்சிருக்கலாம். ஆனா அண்ணாமலை அவர்கள் பண்ணல. ஏன்னா மக்களுக்கு இது தெரியட்டும் தான், என்னை பத்தி எவ்வளவு மோசமா பேசுறாரு பாருங்கன்னு. நாங்க வந்து டெக்னிக்கலா ஒரே வார்த்தை சொல்லியிருப்போம், நீங்க பப்ளிக் சர்வெண்ட், நான் ஒரு அரசியல் கட்சி தலைவர், அவ்வளவுதான். அரசியல் கட்சி தலைவரை கேட்கிற உரிமை யாருக்கும் கிடையாது, இன்கம் டேக்ஸ் தான் உண்டு. கரெக்டா இல்லையா? ஒரு அரசியல் கட்சி தலைவரை பார்த்து உனக்கு எவ்வளவு சொத்து வந்ததுன்னு யார் கேட்பாங்க? இப்ப சீமான் இருக்காரு, திருமாவளவன் விட்டுருங்க, அவர் அவர் கவர்மெண்ட் சர்வெண்ட், இது பப்ளிக் சர்வெண்ட். சீமான் வந்து ஒரு அரசியல் தலைவர். அவர்கிட்ட வந்து யாராவது போயிட்டு எவ்வளவு சம்பா, ஒரு தடவை ஒரு பேட்டியில கேட்டாங்க, அண்ணன் உங்களுக்கு வருமானம் எவ்வளவு கேட்டாங்க. நீ வேற தம்பி கடன் வாங்கி சாப்பிட்டு இருக்க மாசம் மாசம். ஏதாவது அவர் சொல்ற வார்த்தை உண்மை. அவர் ஒருவேளை அவர்கிட்ட பணம் அதிகமா இருந்தா அதை கேட்கக்கூடிய உரிமை ஒரே ஒருத்தர் தான் இருக்கு, இன்கம் டேக்ஸ். நானோ நீங்களோ உனக்கு எங்கிருந்து பணம் வந்து கேட்க முடியாது. ஏன்னா பப்ளிக் சர்வெண்ட் கிடையாது. பப்ளிக் சர்வெண்ட் இருந்தா தான் அவர் லஞ்சம் வாங்கியிருப்பாரு, ஊழல் பண்ணியிருப்பாருன்னு சொல்லலாம். அவர் சாதாரண அரசியல் கட்சி தலைவர். ஆனா அவர்கிட்ட பணம் அதிகமா இருந்ததுன்னா கேட்கக்கூடிய யாருன்னா இன்கம் டேக்ஸ். இல்ல முறை தவறி சம்பாதிச்சாருன்னா கேட்கக்கூடிய ஏஜென்சி வேற இருக்கு, நிறைய இருக்கு. பட் இவர் கேட்க முடியாது இல்ல. அது மாதிரி அண்ணாமலை அவர்களை போயிட்டு இன்னைக்கு அண்ணாமலை அவர்கள் யாரு? ஒரு அரசியல் கட்சி தலைவர். அவரை போய் கேட்டது வந்து லீகலா நிக்காது. இருந்தாலும் அதை ஏத்துக்கிட்டு மக்களுக்கு உண்மை தெரியணுன்றதுக்காக உண்மையா பதில் சொன்னார் பாருங்க. அதுல இருந்து இப்ப எக்ஸ்போஸ் ஆனது டி ஆர் பாலு அவர்கள் தான். இன்னும் பாருங்க, இன்னும் வர கால வர்ற காலத்துல பாருங்க ரொம்ப மோசமா இருக்கும் அவர் எக்ஸ்போஸ் ஆகுறது. ஏன்னா அவ்வளவு விஷயங்கள் அண்ணாமலை அவர்கள் திரட்டி வச்சிருக்காரு.
புதிதா இன்னொரு அவதூறு வழக்கும் தொடுக்க போறேன் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் பிரஸ் மீட்ல குறிப்பிட்டிருந்தாரு.
அதாவது அவதூறு வழக்கு வந்து இப்போ பேசி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா அது ரெண்டு வகை இருக்கு. கோர்ட்ல நடந்ததை வச்சு அவதூறு வழக்கு தாக்கல் செய்ய முடியாதுன்னு ஒரு கருத்து இருக்கு சுப்ரீம் கோர்ட் இதுபடி. இன்னொரு கருத்து வந்து அது குட் ஃபெய்த்ல பண்ணா வராது, உங்களை டிஃபேம் பண்ணணும்னு வந்தா வரும்னு கருத்து இருக்கு. அதை டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம், பார்த்துட்டு சொல்லுவோம்.
அதே போல டிஆர் பாலு அவர்கள் மத்திய அரசாங்கத்துல அமைச்சரா இருக்கும்போது தான் இந்த ஊழல்லாம் செஞ்சார் அப்படிங்கிறது குற்றச்சாட்டு. அதே கூட்டணி ஆட்சி தமிழ்நாட்டுல மாநில அரசாங்கத்திலையும் வேணும்னு காங்கிரஸ்ல போர்க்கொடி தூக்கி இருக்கிறாங்க. தொடர்ந்து தினமும் பல்வேறு கலவரங்கள் நடந்துட்டு இருக்கு. காங்கிரஸ் தரப்பினர் திமுக தரப்பினரை தாக்குறாங்க வார்த்தைகளால. திமுக தரப்பினர் நாங்க தர முடியாது, கூட்டணி விட்டா போனா போங்க அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுறாங்க. நேற்றைக்கு கே சி வேணுகோபால் வந்து இது எல்லாத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வச்ச மாதிரி அகில இந்திய தலைமை என்ன முடிவெடுக்குதோ அதுதான், மத்தவங்க தேவையில்லாம பேசாதீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கண்டிப்பான வார்த்தைகளை சொல்லியிருக்காரு. செல்வ பெருந்தகையும் அதே நிலைப்பாட்டை தான் முன் வச்சிருக்கிறாரு. அந்த கூட்டணிக்குள்ள என்னதான் சார் நடக்குது?
இப்ப காங்கிரஸ்குள்ள திமுக கூட நடக்கிற கூட்டணி தகராறு இருக்கு பாருங்க, அதுல நூத்துல பத்து சதவீதம் அதிமுக பிஜேபி நடந்திருந்ததுன்னா இன்னைக்கு நியூயார்க் டைம்ஸ்ல வந்திருக்கும். அது ட்ரம்ப் பேசியிருப்பாரு இன்னைக்கு. இன்னைக்கு அந்த அளவுக்கு அவ்வளவு மீடியாக்கள் வந்து நம்ம பார்த்திருக்கோம். இன்னைக்கு சட்டையை கிழிச்சு ரோட்ல சன் அப்படியே சந்தி சிரிக்குது, அவ்வளவு மோசமா இருக்குது. ஒரு மீடியா கூட அதை பத்தி பேசல. அப்ப என்ன அர்த்தம்? மீடியாலாம் சேர்ந்து கவர் பண்ணிட்டு இது வரக்கூடாது வெளியில, ஏன்னா வந்து அசிங்கமாயிடுமே அப்படின்னு. இது வரைக்கும் நான் பார்த்ததுல இவ்வளவு கேவலமா ஒருத்த ஒருத்தர் திட்டிக்கிட்டது யாருமே இல்லை.
ஆனா செல்வ பெருந்தகை தொடர்ந்து திமுகவோட தான் கூட்டணி, திமுகவோட தான் கூட்டணின்னு சொல்றாரு சார்.
செல்வ பெருந்தகை தலைவர்ன்ற முதல்வர் சொல்றாரு, ஆனா தொண்டர்கள் அங்க இருக்க அம்மை எம்பிக்கள் எல்லாருமே வேண்டாம்னு சொல்றாங்க. நான் அதை வந்து அதுக்குள்ள டீப்பா அது ஃபேக்சுவலா போல, மெரிட்டுக்குள்ள போல, இது மாதிரி ஒரு சிறு கருத்து தெரிவிச்சா கூட அதிமுக அவங்க பாஜக ஒரு சிறு கருத்து, எங்களுக்குள் சிறு மனக்கசப்பு இருப்பது உண்மை அப்படின்னு வார்த்தை சொல்லிட்டா போதும்.
அதிமுக பாஜக பிரிய பிரிந்து விடும் அப்படிதானே போடுவாங்க செய்தி.
ஆனா இவங்க இருபது வருஷத்துக்கு மேல கூட்டணியில இருக்காங்க, ரெண்டாயிரத்தி பதினாலு தவிர.
இப்ப அதான் அது அதுதான் மாணிக்கம் தாகூர் கரெக்டா சொல்லியிருக்காரு. எவ்வளவுதான் நாங்களும் பொறுத்து போறது. ரெண்டாயிரத்தி ஆறுல நீங்க மைனாரிட்டி கவர்மெண்ட் இருக்கும்போது நாங்க முட்டு கொடுத்தோம் இல்லைங்க, அப்ப ஏதாவது கொடுத்தீங்களா நீங்க? அப்ப கொடுக்கல. இப்ப இத்தனை வருஷமா நீங்க யூபிஏல இருந்தீங்க, ஒரு நாளாவது நாங்க கேட்டிருப்போமா ஏன் உங்களுக்கு உங்களுக்கு கொடுக்கணும்னு கேட்டிருப்போமா? உங்களுக்கு எவ்வளவு மந்திரி பதவி கொடுத்துருந்தாங்க? இப்ப வரப்போற எலெக்ஷன்ல ஒருவேளை கூட்டணி அமைந்தால் கூட்டணி மந்திரி சபை இருக்குன்னு ஏன் சொல்றதுக்கு உங்களுக்கு தான் கஷ்டம் அப்படின்னாங்க. ரெண்டாவது இவரெல்லாம் பேசுனதெல்லாம் ரொம்ப மதுரையில பேசுனது ஒரு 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 திமுக காரர் பேசியிருக்காருல்ல ராஜா கண்ணப்பன் வந்து ஒரு தொகுதிக்கு எத்தனை பூத்து கூட ஆள் இல்லாத ஆளுங்க, இவங்களெல்லாம் வச்சு என்ன பண்றது?
ராஜகண்ணப்பன் தளபதி.
திமுக எப்பவுமே அந்த பிக் பிரதர் ஆட்டிடியூட்னாங்களே, ஒரு ஒரு பிக் பிரதர் ஆட்டிடியூட்னுவாங்க எப்பவுமே, பெரிய அண்ணன் மனப்பான்மைன்னு. அது என்னன்னா எப்பவுமே எந்த கட்சி கூட சேர்ந்தாலும் நல்லா அனுபவிச்சுட்டு லாஸ்ட் மினிட்ல உங்களெல்லாம் லக்கேஜை தூக்கிட்டு சுமந்துக்கணும் பாருங்க எங்க தலையெழுத்து அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்றாங்க. அதே மாதிரி சொன்னதுதான் மாணிக்கம் தாகூர் சொன்னாரு, இந்த மாதிரி பேசுனீங்கன்னா தடு நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னாரு. ஆனா திமுக தரப்புல வந்து மாணிக்கம் தாகூர் மேல எடுங்கன்னு சொல்றாங்களே தவிர மாணிக்கம் தாகூர் சொல்றது யாரும் கேட்க மாட்டாங்க. ஒரு ஒரு ராஜா கண்ணப்பன் ஒரு மந்திரி இவ்வளவு ஓப்பனா பேசலாம்னு கேட்டா பதில் இல்லை. மொத்தத்துல அந்த கண் அந்த திமுக கண்ட்ரோல்ல யாருமே இல்லை, நடக்கிறது எதுவுமே ஸ்டாலின் அவர்களுக்கு தெரியாது. அதனால கடைசியில் என்ன பண்ணுவாங்கன்னா மேல இருந்து கூப்பிட்டு திமுகவின் தயவு சோனியா காந்தி அவர்களுக்கு தேவை. எங்க? பார்லிமெண்ட்ல. பார்லிமெண்ட்ல தேவை.
ஆனா அந்த அடிப்படையில் தானே சார் முடிவு எடுப்பாங்க.
அதுதான் சொல், பார்லிமெண்ட்ல அது தேவைங்கிற ஒரே காரணத்துக்கு அமைதியா இருக்காங்க தவிர இது என்ன ஆகும்னா நான் திமுக பிரியும் காங்கிரஸ் பிரியும் நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா லாஸ்ட் மினிட்ல காங்கிரஸ் மேல இருந்து நமக்கு இவ்வளவு எம்பிக்கள் வேணும், தயவு வேணும். ஏன்னா திமுக பெரிய கட்சி, அவங்க இந்தி கூட்டணியில பெரிய கட்சி திமுக, அதை இழக்க விரும்ப மாட்டாங்க, எதையாவது பண்ணி ஒன்னா சேர்ந்துருவாங்க. ஆனால் மக்கள் புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்றது முழுக்க முழுக்க சந்தர்ப்பவாதத்தினால தான் ஒன்னா சேர்ந்தாங்களே தவிர மக்களோட தேவைக்காகவோ அடிப்படைக்காகவோ இல்லை. ஆனா ஒரு கீழே ஒரு விரிசல் ஏற்பட்டது ஏற்பட்டதுதான். கீழே அந்த தொண்டர்கள் மத்தியில வந்து திமுகவுக்கும் காங்கிரஸுக்கும் உண்டான ஒரு ஒரு ஒற்றுமை சிதைஞ்சதுன்றது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. உள்ளுக்குள்ள எல்லாருமே இனிமே நான் உனக்கு செய்ய மாட்டேன், எனக்கு செய்ய மாட்டாங்க, விஜய் கிட்ட போறோம் அப்படின்னு பல ஊர்ல காங்கிரஸ்காரங்க நேரடியா சொல்லி போயிட்டாங்க. இனிமேல் சோனியா காந்தி சொன்னால் கூட தொண்ணூத்தாறு ஞாபகம் இருக்குங்க உங்களுக்கு, நைன்டீன் நைன்டி சிக்ஸ் எலெக்ஷன் தொண்ணூத்தாறு வரைக்கும் அப்படியே காங்கிரஸும் அதிமுகவுக்கும் ஒரு குடும்படி சண்டை, நீயா நானா பாத்துக்கலாம் அப்படி ஒரு சண்டை, நிக்கவே கூடாதுன்னு சொல்லிட்டாங்களே. அதிமுக கூட சேர்ந்தா நம்ம வந்து நம்ம ஜெயிக்க முடியாதுட்டாங்க. திடீர்னு மேல இருந்து நரசிம்மராவ் என்ன பண்ணார், எடுத்து சோனியா நரசிம்மராவ் தான் பிறந்தார், எடுத்து நம்ம அதிமுக கூட தான் போறோம்ட்டாரு. அப்போ அப்ப பிரிஞ்சு வந்தது எது? தமாக. புரியுதா உங்களுக்கு? அதே போல மக்கள் இப்ப காங்கிரஸ்காரங்க இப்ப திமுக கூட போறதுக்கு மனசே இல்லை. அதை மீறி அவங்க ஏதாவது முடிவெடுத்தாங்க வச்சுங்களேன், சோனியா காந்தி ராகுல் ராகுல் காந்தி முடிவெடுத்தாங்கன்னா தொண்டர்கள் மத்தியில் அது ரெண்டா பிரிஞ்சு கட்சியே பிரியும் பிரியறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இல்ல ஒன்னாதான் நிக்கணும் தலைவர் இருந்தா கூட கட்சிக்காரங்க மத்தியில் ரெண்டு பேரும் ரெண்டு பிளவு ஏற்பட்டது ஏற்பட்டதுதான், ரெண்டு பேரும் ஒன்னா சேர மாட்டாங்க. அதனால அந்த பிரிவு என்டிஏ கூட்டணிக்கு மிகப்பெரிய ஒரு சாதகமா அமையும்.
ஆனா என்னதான் சொன்னாலுமே கூட காங்கிரஸ் வந்து திமுக உடைப்பாங்க, விசிகாவை திமுக உடைப்பாங்க, சிபிஎம் விசி திமுக உடைப்பாங்க, கூட்டணி கட்சிகள் வெளியே போனா திமுக உடைச்சிரும் அப்படிங்கிறது ஒரு பூச்சாண்டி காட்டுறது மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்றாங்களே சார்.
இல்ல, நாம எங்கேயுமே விடுதலை சிறுத்தையில பிரி பிரிப்பாங்க. அவங்க வெளியில போனா பிரிப்பாங்க, வெளியில போறேன்னு சொன்னாதான் பிரிப்பாங்க. அவங்க இருக்கிறாங்க, அவங்க திமுக இருக்கிறவங்க எல்லாம் அவங்க அங்கேதான் இருக்கிறன்றாங்க. அவங்க போனாதான் அது வரும். நான் சொல்றது காங்கிரஸ் மிகப்பெரிய ஒரு பார்ட்னரா இருந்தவங்க இத்தனை பதினாலு ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து வந்து இருக்காங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு அவங்க அத்தனை பேருமே இப்போ அவங்களோட உள்ள இருக்கிற அந்த ஜெல் ஆகிறது போயிடுச்சு. ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் உண்டான அந்த இது போயிடுச்சு இல்ல, அந்யோன்யம்னுவாங்கல்ல, அது எப்பவுமே போயிடுச்சு, இப்ப போயிடுச்சு. இனிமேல் ஒன்னா சேர்ந்தா கூட திமுக தனியா நிக்கிற மாதிரி தான், காங்கிரஸ் தனியா நிக்கிற மாதிரி தான். விடுதலை சிறுத்தைகள் வெளியில சொல்லியே தவிர இன்னைக்கு அவரும் என்ன சொல்லியிருக்காரு, கேட்பதில் தவறு இல்லைன்னாரு. பாத்துருக்கீங்களா? இன்னைக்கு அதிக கூட்டணி ஆட்சியில் கேட்கறது, ஆட்சியில பங்கு கேட்பது ஒன்றும் தவறு இல்லையே அப்படின்னா ஜவஹர்லால் என்ன பண்ணிட்டாரு, எங்களுக்கு எதுவுமே வேணாம், இருக்கிறது போதும் எங்களுக்கு, நாங்கெல்லாம் அவங்க கூட தான் இருப்போன்றது அவர் அவரு அவரோட நிலைப்பாடு.
ஆமா, அஞ்சு சீட்டு வேணும்னு கேட்டிருக்காரு.
அவர் அவங்கள நம்ம ஒண்ணும் விமர்சிக்க முடியாது. அவங்க அவங்க அப்படிதான் இருப்பாங்க எப்பவுமே. ஏன்னா அவங்களுக்கு வந்து பூச்சாண்டி பிஜேபி பிஜேபின்னு அவங்க அவங்க சமூகத்துல கரெக்டா இருப்பாங்க. ஆனா அவங்க இஸ்லாமிய சகோதரர்களே இப்ப பல பேர் பேசும்போது என்னங்க சும்மா உங்களையே காமிச்சு காமிச்சு மிரட்டிட்டு இருக்காங்க, என்னங்க தப்பு பண்ணீங்க நீங்க அப்படின்றாங்க. நான் திருப்பி கேட்பேன், நாங்க தப்பு பண்றதை விட்டுருங்க, நாங்க தான் கெட்டவன்னு சொல்லிட்டாங்க விட்டுருங்க, நல்லவன் ஒருத்தர் இருக்காருல்ல ஒருத்தர் திமுக, இந்த அஞ்சு வருஷத்துல இஸ்லாமியர்கள் என்ன பண்ணாங்கன்னு கேட்டேன். என்ன பண்ணாங்கன்னு கேட்டோம், பதிலே சொல்ல முடியல. இஸ்லாமியர்களை விடுதலை செய்வோம், செய்ய மாட்டோம், என்ன பண்ணுவோம், எல்லாத்துக்கும் எல்லாம் அள்ளி அள்ளி கொடுப்போம், இஸ்லாமியர் செய்வோம், ஒண்ணும் செய்யல. எப்பவும் போல இஸ்லாமியர் அவங்க வாழ்க்கை வந்துட்டு இருக்காங்க. அதுக்கு எதுக்கு திமுக எல்லாம் போடணும்னு இருக்குது? திமுக போட்டா தான் வாழ்க்கை நீங்களே இல்லையே. அதான் கேட்டோம், சிஏஏ ஒண்ணு போதுங்க. நீங்க திமுகவை பத்தி தோல் உரிச்சு காட்டுறதுக்கு இஸ்லாமியர்களுக்கு ஒரே ஒரு கேள்விதான், சிஏஏன்னு சொல்லும் போது எங்களை எவ்வளவு பயமுறுத்துனீங்க. நான் சொல்றது இஸ்லாமியர்கள் வேண்டுகோளா சொல்றேன், தயவு செய்து நீங்க ஒரு நிமிஷம் யோசிங்க. சிஏஏன்னு ஒண்ணு வரும்போது இந்த கூட்டணி கட்சியெல்லாம் சேர்ந்து என்னெல்லாம் பண்ணாங்க. அப்புறம் உங்க பேர் என்ன, பாயா, நீங்க ரெடி ஆயிக்குங்க, அடுத்த அநேகமா அடுத்த மாசம் டிடென்ஷன் சென்டர் போயிடுவீங்க, தனியா ஒரு சென்டர் ஓப்பன் பண்ணி உங்களை அங்க போட்டுருவாங்க. அப்புறம் வெளியூர்காரர் நீங்க கடல்ல கொண்டு போய் போட்டுருவாங்க, அவ்வளவுதான் முடிஞ்சிச்சு. உங்களை எப்படிலாம் சொன்னாங்க. ஒரு ஒரு இஸ்லாமியரும் தயவு செய்து அந்த ஏரியா இருக்க திமுக கூப்பிட்டு ஐயா வாங்க உட்காருங்க, சிஏஏன்னு சொன்னீங்களே அதுல உங்களோட நிலைப்பாடு என்னன்னு கேளுங்க. இன்னும் அப்படிதான் இருக்கீங்களா? இருந்தா நாங்கெல்லாம் அண்ணன் தம்பி தானே பழகிட்டு இருக்கோம், ஏன் அப்படி எங்களை மாத்துறீங்க, ஏன் பொய் சொன்னீங்க? ஒண்ணு நீங்க சொன்னது பொய்னா மன்னிப்பு கேளுன்னு சொல்லுங்க. ஸ்டாலின் உள்பட கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு நாள் அங்க ராயபுரம் கிட்ட டிராபிக்கை ஜாம் பண்ணி இருபத்தஞ்சு நாளும் ஒரு ஒரு ஸ்பீக்கரா வந்து பேசிட்டு போனாங்க. ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? அப்பதான் அந்த ஒரு தமிழ் பேச நான் பேசுன வார்த்தை தான் பெரிய ஃபேமஸ் ஆச்சு. என்ன இவரு முதல் மந்திரினா பெரிய என்ன கொம்பா, எங்க வீட்டு சாக்கடை அரிசி தான் வந்து பண்ண சரி பண்ணக்கூடிய வேலைக்காரன் அந்த அப்பெல்லாம் அங்கதான் பேசினாரு. அது எதுக்கு சொல்றேன்னா, சிஏஏ பத்தி ஏன் பயமுறுத்துனாங்க? எங்களை காமிச்சு காமிச்சு அவங்கள உசுப்பேத்தி உசுப்பேத்தி அவங்க ஓட்டெல்லாம் வாங்கியிருக்காங்க. அதை இஸ்லாமியர்கள் புரிஞ்சுக்கணும்னு ஒரு வேண்டுகோளா வைக்கிறேன்.
செந்தில் பாலாஜி அவர்கள் அண்ணாமலை வந்து மன்னிப்பு கேட்கணும், அதாவது தயாநிதி மாறன் கோயம்புத்தூர்காரங்களாம் கெட்டவங்க அப்படின்னு சொன்ன அந்த கருத்துக்கு அந்த கருத்தை திரும்ப பெற்று மன்னிப்பு கேட்கணும்னு ஒரு ட்வீட் போட்டிருக்காரு.
கோயம்புத்தூர்காரங்க பக்கத்து ஊர்க்காரங்களை வாழ விட மாட்டாங்கன்னு சொல்றது வந்து ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் சொல்றது சரி. இப்படி சொன்னது தப்புன்னு எங்க அண்ணாமலை அவர் சொன்னாருன்னா மன்னிப்பு கேட்கணுமா?
யதார்த்தமா சொல்லிட்டாரு அப்படிங்கிறாங்க.
எப்படி யதார்த்தம்? அப்ப எல்லாம் விட்டுறீங்களா யதார்த்தமா பேசணும்னு? இது என்ன வார்த்தைங்க அது? வேற ஏதாவது பேசினாலும் பரவாயில்ல, கோயம்புத்தூர் அந்த மாவட்ட மக்களையே இன்சல்ட் பண்ற மாதிரி தானே. கோயம்புத்தூர் இருக்கிறவங்க எல்லாம் பக்கத்துல வாழ விட மாட்டாங்கன்னா என்ன அர்த்தம் அது? என்ன பேச்சு அது? தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கிறவங்க பேச பேசுறதா? அப்புறம் அரியலூர்காரங்க திருச்சிக்காரங்களை பார்த்தா முறைப்பாங்க, திருச்சிக்காரங்க வந்து கோயம்புத்தூர்காரங்க பார்த்தா வெட்டுவாங்க. இப்படியா பேசுறது ஒருத்தர், ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்? அதை தவறுன்னு சொல்றாரு அண்ணாமலை அவர்கள். இப்படி எல்லாம் பேசாதீங்க, உள்ளுக்குள்ள எல்லாம் வந்து இப்ப கலவரத்தை உண்டாக்காதீங்கன்னு சொல்றாங்க. அதை பத்தி கவலை இல்லை. ஆனா செந்தில் பாலாஜிக்கு என்ன பண்ணுவார் அவர்? வேற கேஸ் நிறைய இருக்கு, இதெல்லாம் பார்த்து ஆகணும். ஆனா ஒரே ஒரு விஷயம், இங்க பீகார்காரங்களுக்கு வடநாட்டுக்காரங்களுக்கு இங்க பாதுகாப்பு இல்லைன்னு ஒரு ட்வீட் போட்டா ஒருத்தர் இருபது நாள் அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கீங்க. இருபது நாள் ஆச்சு. பிரவீன் ராஜ் சங்கி பிரின்ஸ்னு ஒருத்தரை இங்க வந்து பீகார்காரங்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பீகார் வடநாட்டுக்காரங்க எதிர்க்கிற தமிழக அரசுன்னு ட்வீட் போட்டாரு. இருபது நாளா உள்ள இருக்காரு. இப்ப இவர் பேசுனது எந்த வகையில கரெக்டு? கோயம்புத்தூர்காரங்களுக்கு பக்கத்துல இருக்கிற கெடுப்பாங்க, யாரையும் வாழ விட மாட்டாங்க. அது எவ்வளவு பெரிய தவறான விஷயம். ரெண்டு பேருக்குள்ள தூண்டுதல், இது ஒரு மோதல் பக்கம் தூண்டுறது இல்லையா? அது promoting enmity between two groups வராது அது. இது அவர் அவர் நாடாளுமன்ற உறுப்பினர் ஒன்றும் பேச மாட்டாங்க. எங்க ஆளுங்க ஏதாவது பேசினாலும் அண்ணன் அரெஸ்ட். இந்த ஆட்சி பாருங்க, இன்னொரு இன்னொரு எவ்வளவு நாற்பது நாள் தானே இருக்கு, பார்ப்போம். அதுக்கப்புறம் பாருங்க என்ன நடக்குது.